அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my Ramiz View channel. இன்னைக்கான வீடியோவில் நம்ம அல்லாஹு தாலாவிற்கு மிகவும் விருப்பமான ஒரு திக்ரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நாம் ஓதுவதினால் அல்லாஹு தாலா மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். இந்த திக்ர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஆர்வமூட்டிய ஒரு திக்ர். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜ்ருடைய தொழுகைக்காக கிளம்பும்போது அவங்களுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவங்களுடைய ஃபஜ்ருடைய தொழுகையை வீட்டிலேயே தொழுகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஃபஜ்ருடைய தொழுகையை முடிச்சிட்டு லுஹாவுடைய தொழுகையும் தொழுதுட்டு வீடு திரும்புகிறாங்க. அது வரைக்கும் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அதே இடத்துலயே உட்காந்து அமல்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு போயிட்டு லுஹாவுடைய தொழுகையும் முடிச்சுட்டு திரும்ப வர வரைக்கும் இதே இடத்துலையா ஜுவைரியா நீங்கள் அமல்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது ஆம் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் சொல்லி கொடுக்குற இந்த திக்ர் 4 வார்த்தை தான் வரும். இந்த திக்ரை நீங்கள் 3 முறை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் சொல்கிறதுனால நீங்கள் ஃபஜ்ருடைய நேரத்திலிருந்து லுஹாவுடைய நேரம் வரைக்கும் எவ்வளவு ஒரு இடைப்பட்ட நேரம் இருக்கிறதோ அந்த நேரம் தொடர்ந்து நீங்கள் அமல்கள் செய்த நன்மை உங்களுக்கு வந்து எழுதப்படும் அப்படின்னு சொல்லி இந்த திக்ரை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ஹதத ஹல்கிஹி வரலா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத்த கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரலா நஃப்ஸிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத்த கலிமாத்திஹி. இதன் பொருள்,
அல்லாஹ்வின் படைப்புகளின் எண்ணிக்கை அளவும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தஆலா தான் இந்த உலகத்தில் ஒவ்வொரு படைப்புகளையும் படைச்சிருக்கான். இந்த உலகத்தில் எத்தனை வகையான படைப்புகள் இருக்கிறது, அந்த படைப்புகளின் எண்ணிக்கை அளவும் அவனது பொருத்தம் அவனது அரிசின் எடையளவும் கலிமாக்களை எழுதும் மையளவும் அல்லாஹ்வின் தூய்மையையும் புகழையும் கூறுகிறேன். இவ்வாறு நம் அல்லாஹுவை புகழ்ந்து 3 முறை ஃபஜ்ருக்கு பின் திக்ரு செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹு தஆலா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். யார் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகை முடித்ததற்கு பின்னாடி இந்த திக்ரை 3 முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு ஃபஜ்ருடைய நேரத்திலிருந்து லுஹாவுடைய நேரம் வரைக்கும் எவ்வளவு ஒரு இடைப்பட்ட நேரம் இருக்குது, அந்த நேரங்கள் தொடர்ந்து அமல்கள் செய்த நன்மை வந்து அவங்களுக்கு எழுதப்படுது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க 3000 ஆண்டுகள் தொடர்ந்து அமல்கள் செய்த நன்மையும் அவங்களுக்கு வந்து கிடைக்குது. ஆகவே இந்த 4 வார்த்தைகள் வரக்கூடிய திக்ரை நாமும் மனனம் செய்து ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் 3 முறை ஓதக்கூடிய பாக்கியசாலியாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள்வாயாக. ஆமீன் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.